இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
எனக்கு இங்க அதிகாரம் யாருக்கும் கிடையாது. நான் உழைப்பாளரு. நான் இங்க உழைப்பாளரு. நீ என்ன பேசுறேன்னு கேட்டு அராஜகம் செய்யக்கூடாது. அராஜகம்.
இந்த சமுதாயமே இப்படித்தான். சாதியால் சீண்டிய பாஜக வேட்பாளர்.
நம்ம சமுதாயத்துல யாராவது ஒரு தொழிலதிபர் இருக்கிறாங்களா?
நீ முதல்ல வாய மூடுமா, பேசாத. கொதித்தெழுந்த விசிக நிர்வாகி.
உங்க சகோதரி, உங்களுடைய பட்டியலின சகோதரி நானு. ஆதி திராவிடத்துல நான் வந்திருக்கேன்.
சிதம்பரம் பிரச்சாரத்தில் பரபரப்பு. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் களம் நாளுக்கு நாள் சூடு பிடித்து வருகிறது. தேர்தல் தொடங்க இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. அதன் பிறகு ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய மாதங்களில் வெவ்வேறு மாநிலங்களில் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்தியாவை அடுத்த ஐந்து வருடம் ஆட்சி செய்ய போவது யார் என்ற போட்டி நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரண்டு தனி தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதில் சிதம்பரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனும் விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமாரும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் சிதம்பரத்தில் திருமாவளவனை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன், பாஜக வேட்பாளர் கார்த்திகாயினி உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். இதற்கிடையில் சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இல்லாமல் அரசியலுக்குள் நுழைந்த கார்த்திகாயினி வேலூர் மாநகராட்சி மேயராக இரண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்றவர். அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலகட்டத்தில் அதிமுகவில் இருந்து விலகிய கார்த்திகாயினி பாஜகவில் ஐக்கியமானார். இதையடுத்து கடந்த ஏழு ஆண்டுகளாக கட்சி பொறுப்பில் இருந்த கார்த்திகாயினி தற்போது திருமாவளவனுக்கு எதிராக சிதம்பரம் தொகுதியில் களமிறக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பாஜக வேட்பாளர் கார்த்திகாயினி சிதம்பரம் தொகுதிக்குட்பட்ட இடங்களில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் தான் செல்லும் இடமெல்லாம் திருமாவளவனை கடுமையாக விமர்சித்து வாக்கு சேகரித்து வருகிறார். இதனிடையே இந்த தேர்தலில் திமுக எதிர்ப்பு ஓட்டு மற்றும் பாமகவின் ஓட்டு வங்கி இணைந்து பாஜக வேட்பாளருக்கு கணிசமான ஓட்டுகள் கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இத்தகைய சூழலில் கடந்த பத்தாம் தேதியன்று அரியலூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மணக்கால் கிராமத்தில் பாஜகவினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய பாஜக வேட்பாளர் கார்த்திகாயினி, நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள திருமாவளவன் தொகுதி மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் திருமாவளவனையும் கடுமையாக எதிர்த்து பேசினார். அது மட்டுமின்றி, நீங்கள் எனக்கு வாக்களித்தால் என்னுடைய குடும்பத்துடன் நான் சிதம்பரம் தொகுதியிலேயே தங்கிவிடுவேன், மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் பூர்த்தி செய்து கொடுப்பேன் என தெரிவித்தார்.
இதனிடையே பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி தொடர்ந்து திருமாவளவனை விமர்சித்து வந்தபோது திடீரென அங்கு வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரியலூர் ஒன்றிய பொருளாளர் பூமிநாதன் என்பவர் அவரின் பேச்சை நிறுத்தும்படி கூறினார். அங்கிருந்த கார்த்தியாயனியை பார்த்து, நீ அவரை பத்தி எதுவும் பேசாத, முதல்ல வாயை மூடுமா என்று கடுமையாக கத்தி பேசினார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதையடுத்து பாஜகவினருக்கும் விசிகவினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு வந்த போலீசார் பூமிநாதனை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வெளியே அனுப்பினர். இதைத் தொடர்ந்து பேசிய பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி, நீங்கள் அராஜகம் செய்யக்கூடாது, இந்த சமுதாயம் அராஜகம் செய்யும் சமுதாயம் என்றுதான் வெளியில் காட்டுகின்றனர். இதனால் தான் மற்ற சமுதாயத்தினர் நம்மை மதிப்பதில்லை. இந்த சமுதாயத்தில் ஒரு தொழிலதிபர் உள்ளாரா? இத்தனை ஆண்டு காலம் கையை கட்டிதான் நிற்கிறோம். நான் ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த பெண். உங்களிடம் நான் வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன். எனக்கு வாக்களித்தால் மோடி ஐயாவிடம் சொல்லி ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள பெண்கள் முன்னேற வழி செய்வேன் என அந்த கூட்டத்தில் பேசியிருந்தார். அதே நேரத்தில் இந்த சமுதாயம் அராஜகம் பண்ற சமுதாயம்னு வெளியே காட்டுறாங்க என பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி பேசியது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அதுக்கு இங்க அதிகாரம் யாருக்கும் கிடையாது. நான் வாக்காளரு, நான் இங்க வேட்பாளரு. நீ என்ன பேசணும்னு கேட்டு அராஜகம் செய்யக்கூடாது. அராஜக முறை வந்து இங்க கையாள கூடாது. இந்த சமுதாயம் அராஜகம் பண்ற சமுதாயம் வெளியே காட்டுறாங்க. எந்த சமுதாயக்காரன் நம்மள மறக்கிறான்? எந்த சமுதாயக்காரன் நம்மள மதிக்கிறான்? அராஜகம் பண்றான் இந்த சமுதாயக்காரன். ஆதி திராவிடக்காரன் தான் சம- அராஜகம் பண்றான். இப்படிதான் ஒரு தோற்றம் சொல்றாங்க. ஒன்று சேர் புரட்சி செய்யணும் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. நாம எல்லாம் ஒண்ணு சேரணும். இந்த முறை ஒரு வாய்ப்பு தாங்க. உங்க சகோதரி, உங்களுடைய பட்டியலின சகோதரி நானு. ஆதி திராவிடத்துல நான் வந்திருக்கேன். உங்களுக்கு சேவை செய்ய நான் கேக்குறேன். நம்ம ஒரு தொழில் தொடங்கலாம். ஒரு தொழில் செய்யறவங்க இருக்காங்களா? ஆண்டு ஆண்டு காலமா கையை கட்டி தான் நின்னுட்டு இருக்கிறோம். இதை எனக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா மோடி ஐயா கிட்ட சொல்லி ஒவ்வொரு கிராம பெண்களுடைய வளர்ச்சிக்காக, ஒவ்வொரு கிராம பெண்களுடைய வளர்ச்சிக்காக பத்து லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சம் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? இது யார் செய்யணும்? நீங்க எனக்கு ஓட்டு போட்டு தாமரை சின்னத்துல நான் வந்து நிக்கிறேன். ஏற்கனவே நான் மேயரா இருந்திருக்கேன். ஐந்தாண்டு காலம் மக்கள் சேவை செஞ்சிருக்கேன். உங்களுக்காக செய்யணும். என் சமுதாயம் தலை நிமிரணும். உங்களுக்காக தான் நானும் வந்திருக்கேன். ரெண்டு முறை வாய்ப்பு கொடுத்தீங்க. தாமரை சின்னத்தை தவிர வேற எந்த சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அது செல்லாத காசு. மழை பெஞ்சு எப்படி போய் தண்ணி கடல்ல கிடக்குதோ அதே மாதிரி போய் முடியும். ஒரு வாய்ப்பு தாங்க, ஒரு மாற்றத்தை கொடுங்க, நிச்சயம் முன்னேற்றத்தை கொடுக்கறேன் நானு.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.